வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தமிழகத்தில் உள்ள உள்ளாட்சி நிதிகள் எங்கே வந்து செல்கிறது சார்? இப்ப ஏன்னா மத்திய அரசு வந்து நிதியெல்லாம் ஒதுக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள சாலைகள் வந்துட்டு குண்டும் குழியுமா தான் காணப்படுகிறது. இந்த நிதிகள்லாம் எங்க தான் சார் சென்றிருக்கு?
இதில் காமராஜர், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், ராஜாஜி, பக்தவசலம் போன்றவர்கள்லாம் திட்டங்களை திட்டமாக செயல்படுத்தினார்கள். திட்டங்கள் முறையாக அடித்தட்டு மக்களிடம் சென்றன. அப்போதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. 96க்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் உள்ளாட்சித்துறையை எப்படி சுரண்டுவது என்று ரெண்டு கட்சியுமே இதில் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. கம்ப்ளீட்டாக எதிர்நீச்சல் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் அத்தகைய நிலைமைகள் இளமுறை காய்முறையாக இருந்தாலும் அது மக்களை பாதிக்காமல் தான் சம்பாதிச்சாங்க. ஆனால் அரசு துறையில் எந்த பணிக்கும் டிரான்ஸ்ஃபருக்கு பணம் வாங்க வேண்டும் என்ற நிலைப்பாடை கொண்டு வந்தது 2006க்கு பிறகுதான். அதுல கூட ஒரு லெவல் இருந்தது. ஆனா 2011க்கு பிறகுதான் ஒரு நகராட்சி, ஒரு மாநகராட்சியில பில் கலெக்டர் கூட லஞ்சம் கொடுத்ததான் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வரும் என்ற நிலைப்பாடு உருவாகும் போது எல்லோரும் பணம் தேவை என்ற நிலைப்பாடு உருவாகி போச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வானத்தை கூரை ஏறி கோழி பிடிக்கிறேன், வானை ஏறி வைகுண்டம் பார்க்கிறேன், அப்படியே தேனை தினமா வாக்குறேன், இரும்பை துரும்பை இரும்பாக்குவேன், வெள்ளியை தங்கமாக்குவேன்லாம் ஆகணும் உசாம தமிழ்நாட்டு திராவிட கட்சிகள்லாம் சொல்லுதுங்க. எந்த திராவிட கட்சியாவது நான் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லி எங்களுடைய விஜய் வரைக்கும் சொல்லவே இல்லையே. அப்ப இவங்கள்ட்ட என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குது? எல்லாருமே திருடங்க தான் ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இதுல குறிப்பா ஒரு மாநிலத்தில் மக்களுடைய அடிப்படை கட்டமைப்பு உருவாக்க வேண்டியது லோக்கல் பாடி, உள்ளாட்சி துறைன்னு சொல்லுவாங்க. ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இதுக்குள்ளதான் குடிநீர் திட்டமான கிராமப்புறங்களில் டோட் போர்டு, சென்னை இதில் வந்து மெட்ரோ வாட்டர்னு கொண்டு வராங்க. இதுல தான் மத்திய அரசு நிதி, உலக வங்கி நிதி வரும், அப்புறம் மாநில அரசு நிதி. ஸோ இப்படிப்பட்ட நிதிகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைப்பில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையில ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இருக்குது. மாநகராட்சின்னு வரும்போது கார்பரேஷன் கமிஷன் சொல்லுவாங்க. முனிசிபாலிட்டி என்பது முனிசிபாலிட்டி கமிஷன் சொல்லுவாங்க. டவுன் பஞ்சாயத்து பேராட்சி என்பது பேராட்சி செயல் அலுவலர்னு சொல்லுவாங்க, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஊராட்சி மன்றம் என்பது ஒரு தலைவர் இருப்பாங்க, அவருக்கு ஒரு பில் கலெக்டரை விட குறைஞ்ச போஸ்டிங் கிளார்க்குன்னு சொல்லுவாங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து யூனியன் ஆஃபீஸ் வருது. ஸோ அந்த இதில் நிலைப்பாடு இருக்குது. இதில் என்ன விஷயம்னா நகராட்சி மாநகராட்சியிலலாம் பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறையில் எஸ்ஐ போஸ்டிங், எஸ்ஓ போஸ்டிங், மாநகராட்சியில் SI, SO, CHO, corporation health ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டும்போது டவுன் பிளானிங் அப்ரூவ்டு கொடுக்காங்க, பில்டிங் அப்ரூவ் கொடுக்காங்க, அதில் வந்து DPO town planning officer, DPI town planning இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. இது ஒரு கேடு. அப்புறம் மாநகராட்சி லிமிட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா சிஇ தலைமை பொறியாளர், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சில கிரேடுகளுக்கு எஸ்சி கண்காணிப்பு பொறியாளர், அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் இஇ, இந்த மாதிரி போஸ்டிங்லாம் இருக்குது.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா வருமானம் எங்க இருக்குதோ அந்த இடத்துக்கு பணியை மாற்றம் செய்வதற்கு பல லட்சங்களுக்கு பல கோடிகள் வரைக்கும் இது பண்றாங்க. இப்ப நீங்க நினைக்கலாம், இந்த உள்ளாட்சித்துறையில பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் ஏன் இவ்வளவு பணம் கொடுத்தா வேலைக்கு வரணுமா அப்படின்னு நினைக்கலாம். வரணும் தான். அந்த எண்ணம் 2006ல இருந்து தமிழ்நாட்டு மக்கள் வேலை பார்க்குற எல்லா துறையிலையுமே வந்துருச்சு. இப்ப இங்க சென்னையில தமிழ்நாட்டுல பாருங்க, பத்திரப்பதிவு அலுவலகங்கள்ல 70% பத்திரப்பதிவு ஆஃபீஸ்ல சப்ரைசர் கிடையாது. அங்குள்ள ஜூனியர் தான் சப்ரைசரா ஆக்ட் பண்றாங்க. வட்டார போக்குவரத்து ஆர்டிஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாட்டுல பாதி ஆர்டிஓ ஆஃபீஸ்ல அதிகாரி ஆர்டிஓ கிடையாது. ஒவ்வொரு ஆர்டிஓலும் 5 ஆர்டிஓ 6 ஆர்டிஓ இன்சார்ஜ் பாக்குறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏன் அவங்களுக்கு பாக்குறாங்கன்னா, அந்தங்க எல்லா வட்டார பகுதியிலையும் குறைஞ்சபட்சம் 30-40 ட்ரைனிங் இது ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குல்ல, டிரைவிங் இன்ஸ்டியூட் இருக்குது. அப்போ இந்த டிரைவிங் ஸ்கூல் வழியாக தான் இந்த எஃப்சி வாங்குறது, ரினியூவல் பண்ணுறது, புது வண்டி வாங்குறது எல்லாமே இந்த டிரைவிங் இன்ஸ்டியூட் மூலம் தான் போகும்போது அவங்க ஒரு ரேட்டாக வச்சுருக்காங்க. டூ வீலருக்குன்னா இவ்வளோ, காருக்குன்னா இவ்வளோ, எஃப்சிக்குன்னா எவ்வளோ, நேம் ட்ராஸ்னா எவ்வளோ, எல்லாத்தையும் ரேட்டு. இந்த ரேட்டு என்னன்னா அங்கே ஒரு ப்ரோக்கர் இருப்பாங்க. ப்ரோக்கர் மூலம் போட்டால் ஆட்டோமேட்டிக் இதுக்கு ஆர்டிஓ தேவை கிடையாது. ஆர்டிஓ உள்ள பயன் கழுத்து போட்டு போயிடுவாங்க. சாயங்காலம் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு போயிடுவாங்க. இது ஆர்டிஓ ஆஃபீஸ் நிலைப்பாடு. பத்திரப்பதிவு ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு டிரான்ஸ்ஃபருக்கு 1 கோடி கொடுத்து வராங்க. ஆர்டிஓவும் அந்த ரேட்டு தான் கொடுத்து வராங்க. அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்பில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு கொங்கு மண்டல பேராட்சி ஏடி உதவி இயக்குநர்னு சொல்லுவாங்க. கொங்கு மண்டலம், திருநெல்வேலிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கோடியிலேருந்து கொடுக்குறாங்க. 1 கோடி 50 லட்சம்லேருந்து 1 கோடி ரூபாய் கொடுத்து அங்கே வராங்க, ஜாயின் பண்ணுறாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, அதே மாதிரி உதவி செயற்பொறியாளர்கள் உங்களுக்கு கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், இந்த சேலம் மாவட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த 13 ஆண்டுகளாக அங்கே நடைபெற்ற உள்ளாட்சி பேரூராட்சி பணிகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே டுபாக்கூர் பணிகள் தான். அவ்வளோ பில்லு தான். அதே போல் மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகராட்சி, திருப்பூர் மாநகராட்சி, குறிப்பாக சென்னை மாநகராட்சி, மாநகராட்சி லிமிட்டில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய திட்டம், பிரதமர் மோடி அவர்கள் 2019 பிரதமராக இரண்டாவது முறை ஆகும்போது ஒவ்வொரு மாநகராட்சியும் ஸ்மார்ட் சிட்டி என்ற திட்டம் கொண்டு வந்தார். அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக தான் பாதாள சாக்கடை திட்டம், பார்க்கு மெயின்டெனன்ஸ் திட்டம், நிறைய அம்ருத் திட்டம், பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் தலை பேரை வச்சு நிறைய திட்டங்கள்ல பல ஆயிரம் கோடிகள் போகுது. இந்த பல ஆயிரம் கோடிகள் பார்த்தீங்கன்னா 40%ல இருந்து 50% ஒர்க்கு நடக்காதுங்க. எல்லாமே சொல்லி அவங்களுக்கு தகுந்த மாதிரி காண. ஏன்னா அந்த பணிகள் நடக்கின்ற போது அந்த டெண்டர்களை எடுக்கிறது எல்லாமே அமைச்சரும் அமைச்சரை சார்ந்த உறவினர்கள் தான் அந்த பணிகளை எடுக்கிறாங்க. அந்த பணிகளை கண்காணிக்க கூட முடியாது, பணியை செஞ்சவங்களோட கேட்க முடியாது. அப்படி எப்படி பணிகள் நடக்கும் சொல்லுங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்ன, அந்த உள்ளாட்சி அமைப்புல அமைச்சருடைய உறவினர்கள் 4-5 பேர் ஆபீஸ் அங்கங்கே போய் நடத்தி அவர்களும் அமைச்சர் பிஏன்னு சொல்லி ஒரு இது நிலைப்பாடு உருவாக்குறாங்க. ஏற்கனவே அமைச்சர் ஆஃபீஸில் பிஏக்கள் இருக்கிறாங்க, அவங்களால பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கீகாரம் பெற்ற பிஏக்கள். அமைச்சருடைய தம்பிகள் அண்ணன் தம்பிகள் நடத்துகிற கம்பெனில வேலை செய்கிற ஊழியர்களையும் பிஏ நியமிச்சு அவங்களுக்கு 4-5 மாவட்டத்தை, அதாவது எழுதாத சட்டம் என்னன்னா, அந்த கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா சென்னையில பார்த்தீங்கன்னா நைட்ல கூர்க்கா வேலைக்கு வருவாங்க, கூர்க்கா வராங்க, ஒரு கம்பெடுத்து அடிப்பாங்க, ஒரு பிசு அடிப்பாங்க. கொரோனா வந்து திருட வர திருடம் ஓடிடுவான், ஆஹா இந்த ஆளு அப்புறம் போட்டுன்னு சொல்லிட்டு. அதே போல வந்து பாரத் பந்தன் படத்துல கடைசி ஒரு கிளைமேக்ஸ் வரும். என்னன்னா ஒவ்வொரு மாவட்டத்தையும் அந்தந்த அந்த முதலமைச்சர் சொந்தக்காரங்களுக்கு பத்தி பத்தி கொடுப்பாங்க. அதே போல துறை அமைச்சர்கள் என்ன பண்ணா அந்தந்த லாகாவை அவங்க சொந்த அளவுக்கு இந்த அறிவை வச்சுக்கோ, நீ இதை வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது. இது 2012 பிறகு இது மோசமான நிலைப்பாடு போய் இன்னைக்கு கடன் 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 என்ற நிலைப்பாடு உருவாக்கி உள்ளாட்சி துறையில ஊழியர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத லெவல் இன்னைக்கு வந்துச்சு. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தாங்க. என்ன நிலைன்னா அத்தனை நகராட்சி மாநகராட்சியில ஊழல் மிகப்பெரிய கரை புரண்டு ஓடுகின்றது. இத்தகைய ஊழல் இருந்தது இங்க பாத்தீங்களா, அந்த ஊழலை பார்த்தீங்கன்னா நிதித்துறை இந்த சரி பண்ணதுக்காக தணிக்கை துறைன்னு இருக்குது. தமிழக அரசுடைய தணிக்கைத்துறை, இதுக்கு எல்எஃப் ஆடிட்டர்னு சொல்லுவாங்க, LF auditing, local fund auditing சொல்லுவாங்க. இந்த தணிக்கைத்துறையில ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா 38 மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, தணிக்கைத்துறை inspector, auditing inspector, LF auditing இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. இன்ஸ்பெக்டர், அடுத்து ஒரு ஏடி உதவி இயக்குனர் இருப்பாங்க, அடுத்து டின்னு ஒரு போஸ்ட் இருக்கும், டிடின்னு ஒரு போஸ்டிங் டெப்டி டைரக்டர் வரும், அடுத்து ஜாயிண்ட் டைரக்டர் ஜேடின்னு போஸ்டிங் வரும், அடுத்து அடிஷனல் டைரக்டர் கூடுதல் இயக்குனர், அப்புறம் டைரக்டர். இப்போ அதுக்கு வந்து அதெல்லாம் ஃபைனான்ஸ் துறையில தான் அது சேரும். அதுல வந்து இந்த தணிக்கைத்துறைக்கு அடிஷனல் செக்ரட்டரி கேட்டல அருள் சுந்தரம் ஒருத்தர் தான் போட்டுக்கிறாங்க, சைதாப்பேட்டை தான் அந்த காப்பீஸ். ஸோ இவ்வளவு நிலைப்பாடு வந்தும் இங்க வந்து உதாரணத்துக்கு மகாபலிபுரம் பேராட்சி எடுத்துக்கிடுங்க, மகாபலிபுரம் பேராட்சி இல்லாட்டா கன்னியாகுமரியில பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பேராட்சின்னு எடுத்துக்கிடுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், கன்னியாகுமரி பேராட்சி, இந்த மாதிரி சில ஸ்பெஷல் கிரேடு பேராட்சிகள், அது மாதிரி ஸ்பெஷல் கிரேடு நகராட்சிகள், அது மாதிரி திருப்பூர் மாநகராட்சி, கோவை மாநகராட்சி, இது ஓசூர் மாநகராட்சி, கும்பகோணம் மாநகராட்சி, திண்டுக்கல் மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி, இதுல எல்லாமே அங்கங்கே எல்எஃப் டைரக்டர் இருப்பாங்க, தணிக்கைத்துறை அதிகாரி இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணா பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு இப்போ 2024 நடைமுறையில் இருக்குது. 2023 to 2024, 2020 to 2021, ஒரு அதாவது ஒரு ஆண்டு காலம் நடந்த அந்த பணிகளை எடுத்து அவங்க ஆய்வு பண்ணுவாங்க. இதுக்கு பாரான்னு சொல்லுவாங்க. இந்த பாராவுடைய தன்மையை பொறுத்து தமிழகத்தினுடைய 75% தணிக்கைத்துறை இன்ஸ்பெக்டர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஊழல்வாதிக்கு தரச்சல் கொடுத்துருவாங்க.
இதுக்கு வந்து ஊழல் இல்லைன்னா பாவ மன்னிப்பு, ஆமேன் பாவ மன்னிப்பு கொடுத்து விட்டு அவங்கள்ட்ட வந்து லட்சக்கணக்கான பணத்தை கறந்து எடுத்துறது.
ம்.
இந்த பணத்துல யார் யாருக்கு பங்கு போகுதுன்னா, தணிக்கைத்துறை எப்படி வாங்குறேன்னா, ஏடி இன்ஸ்பெக்டருக்கு ஒரு அமௌண்ட்டை பேசி அந்த இன்ஸ்பெக்டர் பணத்தை வாங்கி ஏடி கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தணிக்கை துறைகளுக்கு இங்க பாருங்க, தணிக்கை துறைகளுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
ம். ம்.
பாராக்கு தகுந்த மாதிரி சார். ரிட்டையர்மெண்ட் ஆகிற நேரத்துல 6 மாசத்துக்கு முன்னாடி ரிட்டையர்மெண்ட் ஆகிற நேரத்துல அந்த அதிகாரியை பாடாப்படுத்தி கசக்கி பிழிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சி தான் அந்த ஆடிட்டிங் பாவ மன்னிப்பு கொடுப்பாங்க. ஸோ தணிக்கைத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ஊழலுக்கு எல்லாமே துணை போவி சப்போர்ட் பண்ணி ஊழலே பண்ணல.
ம்.
அந்த வடிவேலு படத்துல டேய் அவன் ஆடு திருடான் இல்லையா, உன் கத்தி எடுத்தான் ஐயா நான் ஆடு திரு பார்க்கலையா ஆடு திருடுனது மாதிரி கனவு கண்டன் சொல்லி எப்படி சாட்சியை கலைக்கின்றார்களோ அதே போல் தமிழகத்தினுடைய ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மனராட்சி, மெட்ரோ வாட்டர் டோல்படு துறைகளில் நடக்கக்கூடிய அத்தனை ஊழல்களுக்கும் தரச்சான்றிதழ் கொடுத்து அவர்களை குபேரனாக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி தணிக்கைத்துறை மட்டும்தான் சேரும்.
ம்.
ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியாது. தணிக்கைனா ஏதோ ஒன்று இருக்குங்க. தணிக்கை என்பது அது ஒரு ஊழல்வாதிகளுக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பது ஒரு இதுக்கும் அதுக்கும் நான் சொல்றேன்.
ம்.
இந்த தணிக்கைத்துறையை பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பாத்தீங்க, கொங்கு மண்டலத்துல ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில அத்தனையுமே மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துல ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனர் பொன்னையா அவர்களோ அல்லது ஊரக வளர்ச்சித்துறை செக்ரட்டரி ககன்தீப் சிங் பேடி அவர்களோ ஒரு ஆய்வு செய்ய தயாரா? அத்தனை ரோடும் காணல சார். அப்ப இந்த பில்லு எல்லாம் எங்க போச்சு? இந்த பில்லு எப்படி போகுதுன்னா அந்தந்த யூனியன் சேர்மேன், அந்தந்த யூனியன் பிடிஓ இல்லாம அந்த யூஎஸ் உதவி செயற்குழு இருப்பாங்க, ஏடி பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, ஏடி இன்ஜினியர்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து பில்லை போட்டு சாப்பிட்டு போயிடுது.
ம்.
இதுலதான் சமீபத்தில் தூத்துக்குடி அப்ப எடுத்த கனமழையில எல்லாரும் பாதிக்கப்பட்ட காரணம் அங்க வந்து திட்டங்கள் போட்டது மாதிரி போட்டு பில்லை போட்டு அடிச்சுட்டு போயிடுது. எந்த வளர்ச்சி பணிகளும் எவ்வளவு செய்வதில்லை.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு தென்காசி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கடந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்ற ஒரு 8 ஆண்டுகள் வேணாம் 3 ஆண்டுகள் நடைபெற்ற பேராட்சி நடந்த பணிகளை மட்டும் எடுத்து ஆய்வு செய்ய தயாரா? ஒண்ணுமே இல்லை, போலி பில் சார் வந்து.
ம்.
ஸோ கைப்புண்ணு கண்ணெடு தேவையில்லை சார் வந்து. இவ்வளவு தூரம் இதை விட வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய அவசியமே இல்லை சார் வந்து. ஓ, ஒரு டான்சருக்கு இவ்வளவு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்றீங்க, அதே நேரத்தில் பணிகளை நீங்க வேலை எந்த பணிகளும் ஆய்வு பண்றது கிடையாது. இதுக்கு காரணம் இத்தகைய பணிகளுக்கு எல்லாம் ஆனால்தான் 2006 மாண்புமிகு கலைஞர் முதலமைச்சர் இருக்கின்ற போது துணை முதலமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சரை அட்டாச் பண்ணி மு க stalin அவர்கள் கொடுத்தாங்க. பார்த்து பார்த்து செஞ்சாருங்க. உண்மையிலே சொல்றேன், 2006 உள்ளாட்சித்துறை சிறப்பாக இருந்தது, சிறப்பாக செயல்பட்டன. 2011 நிலைப்பாடு தலைகோப்புறம் ஆயிடுச்சு. 2016 ஜெயலலிதா அம்மா காலமானக்கு பிறகு டோட்டலா உள்ளாட்சித்துறை அகல பாதாளத்தில் போய் இன்னைக்கு கடன் மேல் கடல்ல மூழ்கி துறையை திரும்பி பார்க்காத அளவுக்கு கொள்ளையடித்து விட்டார்கள். இந்த பணம்லாம் யாது பணம்? நான் சொல்ல, இந்த அமைச்சர்களோ இல்ல அமைச்சர் உதவியாளர்களோ இந்த பணிகளை எடுக்கக்கூடியவர்களோ அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளோ நாட்டு நட்டார்கள் களை பறித்தார்களா, அல்லது அந்த பகுதியுடைய மக்களுக்கு ஒரு குடிநீர் கூட கொடுத்துருப்பாங்களா? ஒண்ணுமே இல்லை. எல்லாம் மக்களுடைய வரி பணங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு திட்டங்களுக்காக திட்டப்பணிகளை மேற்கொள்ள மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணிகளை இந்த அதிகாரிகள் போலி பில் போட்டு அடிக்கிறார்கள். காரணம் என்றால் தான் இன்னைக்கு நான் சொல்றேன், இத்தனை ஏடிகள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசியில் உள்ள உதவி செயற்குழு எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க. ஏன் இவரை விட்டு வைக்கிறாங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை இதை வேடிக்கை பார்த்து, லஞ்ச ஒழிப்புத்துறை யாரை போய் பிடிக்கிறீங்கன்னா 500 ரூபா வாங்குவோம் பாத்தீங்களா டீ செலவுக்கு, அவனை மட்டும் பொறி வச்சு பிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு உருவாகின்றது. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை செயல்படுகின்றது என்பது ஆச்சரியமா இருக்குது, நமக்கே ஆச்சரியமா இருக்குது. அவ்வளவு மோசமான ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உள்ளாட்சித்துறையில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். 2006 நீங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தீர்கள், துணை அமைச்சராக இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு உள்ளாட்சித்துறை என்பது என்னன்னா அத்தனை நிதிகளும் மக்களுக்கான செயல்படுகின்றதா என்று நீங்கள் ஒரு களப்பணி ஆய்வு செய்யுங்கள். ஆகவே முதலமைச்சரினுடைய தனிச் செயலாளர்கள் அவர்களுக்கும் இந்த வேண்டுகோள் கொடுக்கிறேன். சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனாவுக்கும் இந்த வேண்டுகோள் கொடுக்கிறேன். உள்ளாட்சித்துறை மோசமான ஒரு நிலைப்பாடு தள்ளி கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் தணிக்கை துறையில் உள்ள 75% அதிகாரிகள் அவர்கள் ஒருங்கிணைந்து அவர்கள் கையூட்டு பெற்றுக் கொண்டு நிர்வாகத்தை குட்டிச்சோறு ஆக்கின்றார்கள் என்பதை முதலமைச்சருடைய கனிவான பார்வைக்கு இதை கொண்டு வரோம்.
நன்றி சார்.
நன்றி.